திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் இருபதாவது திருப்பதிகம். தலம் திருக்கோளிலி, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். நீள நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன் வாளன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே கோளிலியெம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் விண்டவர் தம் புறம் மூன்று எரி செய்த எம் வேதியனே தெண்டிரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டித்தர பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே கோதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆதியே அற்புதனே அவை அட்டித்தர பணியே. சொல்லுவதென்னுடை சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ புல்கியிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தாருளரோ கொல்லை வளம் புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டித்தர பணியே. முல்லை மூருவல் உமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதாம் கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி எம்பெருமான் அல்லல் கலைந்தடியேற்கு அவை அட்டித்தர பணியே. குரவமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டித்தர பணியே. எம்பெருமானுனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலாள் ஒரு பாகம் அமர்ந்தவனே செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அன்பதுவாய் அடியேற்கு அவை அட்டித்தர பணியே. அரக்கன் முடி கரங்கள் அடர்த்திட்ட எம் ஆதிப்பிரான் பறக்கும் அரவல்குழாள் பறவை அவள் வாடுகின்றாள் குரக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாய் அடியேற்கு அவை அட்டித்தர பணியே. பண்டைய மால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராய் அவர்கள் கழல் காண்பரிதாய பிரான் தெண்டிரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டித்தர பணியே. கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவலர் ஊரன் அவன் திருநாவல ஊரன் அவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் கலைந்துலகின் அண்டர்வானுலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டமர் பூங்குழலி அம்மை உடனுறை அருள்மிகு திரு கோளிலிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.